கர்த்தருடைய பிள்ளைகளே, இது வந்து யோசேப்பை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை. அப்போ ஆண்டவர் வந்து அவனுக்கு ஒன்றை குறித்திருந்தார். ஆண்டவர் வந்து அவனுக்கு ஒன்று நிச்சயம் பண்ணி இருந்தார். அப்படின்னா அவன் ஒன்றை நம்பி இருந்தான். அவன் நம்பி இருக்கிறதை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கணும்னு சித்தம் கொண்டாரு. ஆனா அவனுக்கு ஆண்டவர் வைத்திருந்த இரண்டாவது பெரிய பாதை என்ன அப்படின்னா, கர்த்தர் சுலபமான பாதையிலே அல்ல, கடினமான பாதையிலே கர்த்தர் அவனை நடத்தினார். ஆமேன்னு சொல்லுங்க. சில நேரங்களிலே ஆண்டவர் நமக்காய் முன்குறித்திருக்கிறது, இல்லைன்னா நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறது, நமக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒன்று அவராலே வரும். எப்படி வரும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுல ரூட், நம்ம போட்ட ரூட்ல வராது. ஹலோ, புரிஞ்சுல? முதல்ல நம்ம போட்ட ரூட்ல வராது. ரெண்டாவது, சில காரியங்கள் வந்து சுலபமா வந்துடாது. ஆமே. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, கர்த்தர் வந்து சில காரியங்களை உங்களுக்கு சுலபமாய் கொடுக்கலாம். அதெல்லாம் இல்லாம இல்ல. நாங்கள் இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். சில அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நடப்பிக்கும் போது உண்மையிலே லிட்டரலா உங்களுக்கு சொப்பனம் பார்க்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க சொப்பனம் பார்த்து எந்திரிக்க மாதிரி இருக்கும். ஆனா அது நடந்திருக்கும். ஐயோ, இது கனவா நனவா அப்படின்றீங்க நீங்க. அந்த மாதிரி ஒரு சில அற்புதத்தை கர்த்தர் செய்வாரு. ஆனால் சில ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் போது உங்களை எப்படி கர்த்தர் நடத்துவாருன்னா, கடினமான பாதையில கர்த்தர் நடத்துவாரு. கண்டிப்பாக அந்த கடினமான பாதைக்குள்ளாக நீங்கள் கடந்து போகவே வேண்டும். அந்த அந்த பாதை தான் உங்களை நேர்த்தியானவர்களாய் உருவாக்கும். அதனால இந்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர் அவராலே வரும், கர்த்தராலே வரும், ஆண்டவரே எப்படி வரும் அப்படின்னா, உங்களை கர்த்தர் கடினமான பாதையில நடத்துறாரா, நீங்க கவலைப்படாதீங்க. யோசேப்பிற்கு கொடுத்த கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து முடிக்க வல்லவரா இருக்கிறார். கொஞ்ச நேரம் கடினமா இருந்தா கூட நீங்கள் பெறப்போகிற ஆசீர்வாதம் ரொம்ப மகிமையா இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? சில இடத்திலே கர்த்தர் நம்மை கடினமான பாதையிலே நடத்துவது தீமை அல்ல, அது நன்மைக்கே. ஆமென் சொல்லுங்க.